Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நலனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. அந்த அண்ணன் வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் இத்தனை நாளாக தேடினது யாரை தேடுமா தேடினீங்க, நானும் இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை பாரு பாருன்னு சொல்லி தமயந்தி எத்தனையோ வாட்டி சொன்னான். நான் இன்றைக்கி தான் வந்து ஃபோட்டோ வந்து பார்த்தேனேங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக டச்சிங்காக வந்து சொல்லியிருந்தாங்கன்னே சொன்னால் அந்த சீன்லாம். முதல்ல அம்மா கிட்ட கேளுங்க தம்பி, தமயந்தி எங்கே போயிருக்காங்கன்னு. ஏன்னா மெஸ்லேயும் பார்த்துட்டேன், வீட்லேயும் பார்த்துட்டேன், தமயந்தி வந்து எங்கே போனாங்கன்னே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் நலன் வந்து மாடியில் இருக்கிறப்ப தான் தமயந்தி வந்து டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அபிராமி அம்மாட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்து கிளம்பியிருக்காங்க போல இருக்குது. இது நம்ம நலனுக்கு சுத்தமாக தெரியாது. அம்மா தமயந்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறியாம்மா? இதை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாப்பா, அதனால தான் சொல்லாமல் இருக்கேன். என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம நலன். அவள் மெஸ்ஸை வந்து டோட்டலாக வந்து கைவிட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டா. என்னம்மா சொல்கிற, அவள் யார் தெரியுமா? தமயந்தி. சரிம்மா, அதுக்கு முன்னாடி அவள் என்ன சொல்லியிருக்கா அதை மட்டும் சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது ஏஜிஆர் கிட்ட வந்து ஒத்து மொத்தமாக மெஸ்ஸை வந்து கொடுத்துட்டு இனிமேட்டு நலன் வாழ்க்கையில் நீங்கள் வரவே கூடாது, போட்ட எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் வாபஸ் வாங்கிடணும்னு சொல்லி எழுதி வாங்க போகிறாளாம். இதை தான்ப்பா என்கிட்ட சொல்லிட்டு போனாங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிராமி அம்மா வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இத்தனை நாளாக ஒரு தெய்வத்தை வந்து தேடிக்கிட்டு இருந்தேன்லம்மா, அவங்க பொண்ணையும் அது யார் என்ன எதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், வேறு யாருமே இல்லைம்மா, இதுதாம்மா அவங்க தெய்வம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்கிற, இவங்க தான் வந்து காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனை. தமயந்தி தான் அவங்க பொண்ணு, தெய்வத்தோட பொண்ணை தான் இத்தனை நாளாக நான் வந்து தேடிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னல் டச்சிங்காக வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்துக்கப்பா, அவள் கோயிலான்னு நினச்சது மெஸ்ஸு தான், உனக்காக அந்த மெஸ்ஸையே வந்து விட்டு கொடுக்குறானா, பார்த்துக்க என்ன நடக்க போகுதுன்னு. கண்டிப்பாம்மா என்னோடய ரெசார்ட்டு என்ன நடந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி, நான் இப்போ இந்த அளவு வாழ்க்கையில் வந்து இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமயந்தியும் அவங்க வச்சுருக்கிற அந்த மெஸ்ஸு மட்டும்தான். ரெசார்ட்டு 50 ரெசார்ட்டும் வந்து போனாலும் கவலை இல்லை, அந்த மெஸ்ஸில் கூட நான் வேலை பார்த்துப்பேன். ஏன்னா எனக்கு வாழ்க்கை பிச்சையாக போட்டதே அவங்க தாம்மா. அப்படி இருக்க சூழ்நிலை அந்த மெஸ்ஸை வந்து கண்டிப்பாக வந்து மூட விட்டுற மாட்டேன். நீங்கள் வந்து தமயந்திக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுங்கன்னு சொல்லி தமயந்திக்கு வந்து நலனும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறாங்க. கால் ரீச்சே ஆக மாட்டேது. நீங்கள் சொல்லுங்கம்மா, எப்படி இருந்தாலும் ஏஜிஆர் பக்கம் தானே போவா, நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல நம்ம நலனு. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, not reachable தான் வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து சைலஜா வந்து கேட்டுட்டாங்க. அவங்க கடுப்பாயிட்டாங்க. அவங்க பையன் கௌதமும் உடனே வந்து வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல நலன் ரூமுக்கு. ஏன்னா போகும்போது அன்னபூர்ணியோட ஃபோட்டோ வந்து அவங்க ரூமில் வந்து மாட்டிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னு தெரில. அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னே வந்து அடித்து உடைக்கிறாங்க. பார்த்துக்கியா தமயந்தி இனிமேட்டு இந்த வீட்டில் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக போட்டால் நங்குற மாதிரி, இனிமேட்டு அவளை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நலன் இத்தனை நாளாக ஒருத்தவங்களை வந்து தேடி இருக்காங்க, அது நம்ம தமயந்தி தான். இனிமேட்டு தமயந்தியை வந்து 1% கூட விட்டு கொடுக்க மாட்டான். அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம இனிமேட்டு என்ன பண்ண போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா ஃபோன் பண்ணோன்னு வந்து எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி அப்பன்னு பார்த்து என்னத்த சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்கலன்னொன்னே, இருங்க நான் ஆட்டோ ஒரு நிமிஷம் ஓரமாக நிப்பாட்டுங்கன்னொன்னே நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டும் போது வந்து நட் ரோட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அபிராமி அம்மா சொல்கிறது மட்டும்தான் வந்து கேட்குறாங்க. இருப்பினும் அவங்க சொல்கிறதெல்லாம் வாய்ஸ் வந்து விட்டு விட்டு கேட்குறதுனால அவங்களுக்கு சரியாக வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியலை. உடனே ஒரு பக்கம் வந்து வண்டி வந்துகிட்டு இருக்கு, அது இது மாதிரி பண்ணோன்னு வந்து இவங்களுக்கு எல்லாமே வந்து மறக்கிற மாதிரி காட்டுவாங்க. நடு ரோட்டில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நலன் வந்து பார்த்துட்றாங்க. தமயந்திங்கிற மாதிரி கத்துறாங்க. கத்திட்டு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சு தயவு செஞ்சு என் தமயந்தி வந்து காப்பாற்றுங்க, இவங்க எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அன்பாக பாசமாக வந்து நலன் வந்து பேசுகிறாங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அதிரடி மாதம் வந்து முடிப்பாங்க. நலனோட மனசில் வந்து எல்லாமே வந்து மாற்றம் வந்து வந்திருக்கு. இருப்பினும் வந்து தமயந்திக்கு எல்லாம் மறக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.